சத்குருநாத மகாராஜ் கி ஜெய் ஓம். அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து கோயம்புத்தூரில் வந்து இன்னைக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் விஜயம் செய்திருக்கிறார். Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam YouTube சேனலில் பார்க்கக்கூடியவங்க அவ்வளோ வரும். அதாவது நான் பக்கத்தில் நிற்கவங்க வந்து சுதந்திர சுதா, அதாவது சுதந்திர குமாரின்னுட்டு சொல்லுவாங்க அம்மா பேர். அவங்க வந்து பகவான் மேலே வந்து அளப்பரிய பக்தி. இன்னைக்கு நாங்கள் சாமிஜி வந்து மதுரையிலேருந்து நேரே கோயம்புத்தூர் விஜயம் பண்ணும்போது மொத அழைப்பு சாமி என்ன சொன்னாங்கன்னாக்கி, சுதந்திர குமாரிக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லு ஃபஸ்ட்டு, பகவான் உத்தரவுன்னாங்க. உடனே அவங்க வீட்டிலேருந்து பக்கத்தில் தான் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு, அவ்வளோ வரை இருக்காது, ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தான் கால் பண்ணோம். கால் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுன்னே புரியாது. இன்றைக்கி நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் வந்து அவங்க வீட்டில் வந்து இல்லத்தில் பஜனை பண்ண அந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அவங்க வந்து பகவான் வாராங்கன்ன உடனே அவங்க வந்து துணியை வர மாற்றலை, அதாவது வீடு கூட்டல, துணியை மாற்றலை.
டைம் இல்லை, நேரம் இல்லை, நேரம்.
இப்போ வர சாமி போட்டிருந்த துண்டை சாமி இதை சாமியே அவங்களுக்கு போட்டு விட்டு இதை நீ போட்டு இதை பேசணும்.
சுதந்திர குமாரிக்கு பித்து பிடிச்சி போச்சு, எனக்கு பித்து பிடிச்சி போச்சு.
அப்படி பகவான் மேலே வந்து அளப்பரிய பக்தி வச்சிருக்கக்கூடிய அம்மா தான் சுதந்திரகுமாரி அவர்கள். இன்னைக்கு உள்ள அனுபவத்தை அவங்க வந்து நம்ம யூடியூப் சேனல் Yogi Ramsuratkumar Manthralayam YouTube சேனலில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா.
பகவான் யோகிராம் சுரத்குமார் வராருன்னு செல்வகுமார் தம்பி, ஐயா சாமி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் வரணும்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தான் உத்தரவாயிருக்குன்னு ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும் சொன்னார். சூலூரில் இருக்கோம் நாங்கள் வரோம். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, குளிக்கல, வீடு கூட்டல, ஒன்றுமே பண்ணலை. ஐயோ என்ன சாமி நம்ம வீட்டுக்கு, வீட்டில் ஒரு பழம் பூ கூட இல்லையே, கடவுளே நீ எதுக்கு திடீர்னு இப்படி எனக்கு ஒரு சோதனை, திடீர்னு எதுக்கு இங்கே வரணும்னு யோசிக்கிற அப்படின்னு நான் நினச்சிட்டு ஓடி போய் ஒரே சொம்பு தண்ணி ஊற்றிட்டு வேகமாக பக்கத்தில் இருக்கிற பூவு, எதுக்கால வீட்டில் இருக்கிற பழம் எல்லாம் வாங்கி சாமி வர்றதுக்குள்ளார மின்னல் மாதிரி என்னை சாமி செயல்பட வச்சு எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஐயா அப்படியே அவரை பார்த்ததுமே எனக்கு யோகியப்பா வீட்டுக்கே வந்துட்ட மாதிரி ஒரு பரவசம். எப்பவுமே எனக்கு அப்பாவை பார்த்தா ஒரு பரவசம், யோகியப்பா மாதிரியே. அப்போ நான் முதல் நாள் தான் திருவண்ணாமலையில் போய் பகவானை தரிசனம் பண்ணிட்டு எழுதின நாமா நோட்டெல்லாம் அவர் காலடியில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அடுத்த நாள் சாமி நம்ம வீட்டுக்கு அடியானை தேடி வராருன்னா எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன காரணம் என்னன்னு பகவானுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு தெரியாது. அது ஏதோ ஒரு மிகப்பெரிய காரணத்துக்காக பகவான் என்னை தேடி வர்றதுக்கு நான் இந்த ஜென்மத்தில் பல கோடி புண்ணியம் செஞ்சுருக்கேன். நான் செஞ்ச புண்ணியனை விட எங்கள் அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் பகவான் என்னை தேடி இன்னைக்கு வந்திருக்கார் வீட்டுக்கு. எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கார், அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்துருக்கார். என்னால் நம்பவே முடியல. பகவான் இன்னைக்கு வருவார் நான் காலையில் கூட யோசிக்கவே இல்லை. அவர் என்னமோ ஒரு பெரிய காரணத்துக்காக வந்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்கார். பகவானுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. அதை தவிர எனக்கு எந்த வார்த்தையுமே சொல்கிறதுக்கு இல்லை. பகவானை நம்ம யோசித்தாலே போதும், அவர் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு உதவி செஞ்சிடுறாரு, கூடவே இருக்காருங்கிறத எப்போவுமே எனக்கு உணர்த்திட்டே இருக்கிறாரு. மனித மனசு எப்போவுமே கொஞ்சம் துன்பம் வரும்போது கொஞ்சம் கலங்கி போயிடும். இருந்தாலும் நான் என்ன துன்பம் மகிழ்ச்சி எப்போ இருந்தாலும் நான் பகவானை மறக்கவே மாட்டேன். சந்தோஷம் வந்தாலும் ஃபஸ்ட்டு நான் பகவானை தான் நினைப்பேன், நன்றி சொல்லுவேன். துன்பம் வந்தாலும் அவரை தான் நினைப்பேன். எந்நேரமும் எனக்கு பகவான் வந்து என் கூடவே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்பா யோகி அப்பா வடிவிலேயே வந்திருக்கிறாரு. அவரை பார்த்தாவே எனக்கு யோகி அப்பாவே தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாருன்னு நினைப்பேன். நன்றி, நன்றி, நன்றி. இதை தவிர எனக்கு எந்த வார்த்தையுமே இல்லை. எல்லாரும் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் அவங்கவுங்க கஷ்டங்களை நீங்கி அவங்க என்ன குறை இருந்தாலும் பகவான் யோகி ராம் சுரத்குமார் தீர்த்து வைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லா குடும்பமும் என்ன சார்ந்தவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லா குடும்பமும் சேமமாக சௌக்கியமாக எல்லா வளங்களும் பெற்று எல்லா நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழணும்னு பகவான் யோகி ராம் சுரத்குமார்கிட்ட நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன். நன்றிங்க.
நன்றிம்மா.